Bakthi Kavasam channel நேர்களுக்கு என்ன அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் வந்து ரொம்பவே பயனுள்ளது தான். யாருக்குன்னா வந்து கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கும் சரி மாணவிகளுக்கும் சரி ரொம்பவே பயனுள்ளது. ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளாகட்டும், காலேஜ் போகிற குழந்தைகளாகட்டும், அல்லது டிஎன்பிஎஸ்சி படிக்கின்றது, bank, government exam, civil service exam, எந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, படிச்சுட்ருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்க போகுது. ஸோ குழந்தைங்களை நினச்சி என் குழந்தை சரியாக படிக்க மாட்டேங்குது, ஸோ சரியான முறையில் எழுத மாட்டேங்கிறா, ஹோம்ஒர்க் பண்ணுறது இல்லை, ஸோ ஸ்கூலில் வந்து ஒரு அட்டன்டிவாக இருக்க மாட்டேங்கிறா, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கின்ற குழந்தைகளுக்கு நான் ஒரு பரிகாரத்தை தான் சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் தாராளமாக அந்த குழந்தைங்களோட தாய் அல்லது தந்தை யார் வேணாலும் செய்யலாம். ஒருவேளை அந்த குழந்தையே செய்கிறேன்னு சொன்னாலும் இன்னமுமே மகிழ்ச்சி தான். அந்த குழந்தையவே வந்து அவங்க கையால் செய்ய சொல்லுங்கள். இந்த பரிகாரம் நீங்கள் செய்ய வேண்டிய கிழமை அப்படின்னு பார்த்தோன்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அன்று ஹயக்ரீவருக்கு தான் வந்து இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். படிக்கின்ற குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக ஹயக்ரீவருடைய படம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் இருக்கக்கூடியது ஒன்று. உங்கள் வீட்டில் இல்லைன்னா முதல்ல ஹயக்ரீவருடைய படத்தை முதல்ல வாங்கி வைங்க. சரி, இப்போது வியாழக்கிழமை அன்று நேரமாக எந்திரிச்சு குளிச்சு விட்டு காலையில் ஒன்பது மணிக்குள்ளே இந்த பூஜையை முடிச்சிடணும். அதாவது நேரமாக எந்திரிச்சு குளிச்சு விட்டு உங்களுடைய பூஜை அறையெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு ஹயக்ரீவருடைய திருவுருவ படத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு அவங்களுக்கு முதல் நாளே வந்து அர்ச்சனை செய்கிறதுக்கான உதிரி பூக்கள், அதாவது உதிரி ரோஜா பூக்கள் வாங்கி வச்சுருங்க. ஹயக்ரீவருக்கு போடக்கூடிய சாமந்தி பூ அல்லது என்ன பூ உங்களுக்கு கிடைக்குதோ அதையுமே வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து என்ன செய்யணும்னா வந்து நீங்கள் தீபம், அதாவது ஹயக்ரீவருக்கு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி விட்டு மனதார யாருக்காக இந்த வேண்டுதலை செய்கிறீங்களோ, இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ அதை மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு, அதாவது ஒரே ஒரு மந்திரம் தான், நூற்றி எட்டு தடவை வந்து நீங்கள் சொல்லும் பொழுது ஹயக்ரீவருடைய படத்துக்கு ஒரு பூ அப்படிங்கிறத அர்ச்சனைக்காக எடுத்து அவருடைய பாதத்தில் சமர்ப்பிக்கணும். இதை தான் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது. அது என்ன மந்திரம் அப்படின்னா ஓம் நமோ ஹயக்ரீவாய நமக. இதுதான் வந்து அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை அர்ச்சனை செஞ்சுட்டு அதே போல் நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு சின்ன கண்ணாடி கிண்ணத்திலோ அல்லது செம்பு பித்தளை கிண்ணத்திலோ வந்து பேரிச்சம்பழத்தை தான் நீங்கள் வைக்கணும். உங்கள் வீட்டில் ரெண்டு மூன்று பேர் மூன்று குழந்தைங்க இருக்குன்னா வந்து ஒரு நான்கு பேரிச்சம்பழம் வைங்க. அல்லது ரெண்டு மூணு குழந்தைங்க இருக்குன்னா வந்து அதற்கு தகுந்தா போல் கிண்ணத்தில் பேரிச்சம்பழம் நீங்கள் வைத்து கொள்ளலாம். சரி, இப்போது நீங்கள் இந்த நூற்றி எட்டு முறை அர்ச்சனை செய்து முடித்த பிறகு என்ன செய்யணும்னா வந்து கற்பூர தீபாத தூபாராதனை எல்லாமே வந்து காமிச்சு விட்டு அந்த நெய்வேத்தியமாக படைச்ச இந்த பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் எந்த குழந்தைக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ அந்த குழந்தைக்கு இந்த பேரிச்சம்பழத்தை ஊட்டி விடுங்க. நிச்சயமாக என்ன ஆகும்னா அவங்களுடைய ஞாபக சக்தி அதிகமாக கூடும். அதே போல் அடுத்தடுத்து வர பரீட்சைகளில் அவங்களுடைய மதிப்பெண்களுமே சரி கூடுதலாக வாங்குறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அவங்களுடைய கல்வியில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கே கண்கூடாக உணர முடியும். ஸோ இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் செஞ்சுட்டு வர நல்ல மாறுதல்கள் உங்களுடைய குழந்தைங்க கிட்ட உங்களுக்கே வந்து உணர முடியும். ஸோ இந்த ஹயக்ரீவருடைய பரிகாரம் ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பரிகாரத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள், அவங்களுக்கும் பயனுள்ளதாக மாறட்டும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.